குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி இருந்த மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆனி மாதம் உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டதாக அமைய போகுது? அதாவது சாதகமாக அமையுமா, இல்லை இன்னும் நிறைய பாதகத்தை கொடுக்குமா? அப்படி பாதகம் வந்துச்சுன்னா அந்த பாதகத்திலிருந்து நீங்கள் எப்படி வெளிப்படணும், அதே போல் சாதகமான அமைப்பை பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது மற்ற மாதத்தை விடவே ரொம்பவுமே மாறுபட்டு இருக்குது. அது எப்படிப்பட்டதா என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானோட ராசியில நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தின் பின்னாடிலாம் ஓடவே மாட்டீங்க. உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிது அப்படிங்கிறத ஒரு இயல்பு. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தான் தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட மரியாதையே கிடைக்கும். மற்றபடி இந்த வீண் பந்தா காட்டுறவங்களெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே இப்படி செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த கட்டாயம் செய்வீங்க. யாருக்காகவும் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. 12 ராசிக்காரங்களுக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தனித்தனி குணாதிசயம் இருக்கும். அந்த வகையில் குரு பகவான் உங்களோட ராசி அதிபதிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவங்க நீங்கள். அதே போல் செலவு செய்கிற விஷயத்தில் ரொம்பவுமே கணக்கச்சிதமாக இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போனால் கூட விலை கம்மியாக எல்லா பொருளுமே இருந்தாலுமே உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. எது தேவையோ அதை மட்டும்தான் வாங்குவீங்க. சும்மா கொடுத்தா கூட நீங்கள் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பொருளை வாங்கவே மாட்டீங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையுமே தலைமை பண்பு உங்களை தேடி வரும். நம்பிக்கையும் வீர செயலும் செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். இந்த ராசிக்காரங்க கிட்ட எண்ணற்ற நிறைய ஆற்றலும் ஆர்வமும் நிறைஞ்சிருப்பீங்க. ஒரு இடத்துல ஒருத்தங்க நீங்கள் எல்லாம் இப்போ உங்களோட நண்பர்களோடு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க ஒரு வேலையை செய்யணும்னு சொன்னால் டக்குன்னு முதல்ல செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. இந்த சோம்பேறித்தனம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தனுசு ராசிக்காரங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவுமே பிடிக்கும். அப்படி பயணம் செய்யறதா இருந்தாலுமே தனியாலாம் பயணம் செய்ய மாட்டீங்க. ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு போகிறது தான் பிடிக்கும். தனியாக இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூமில் ஒரு கொஞ்ச நேரம் உங்களை சாத்தி வச்சாலே போதும், உங்களால் அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே முடியாது. எப்போவுமே உங்கள் கூட யாராச்சும் இருக்கணும், கலகலப்பாக பேசி சிரிக்கணும் அப்படின்ற ஒரு இயல்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம்.
எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய உங்களுக்கு நிறைய பின்னடைவு ஏற்படும். அதே போல் எல்லோருக்கும் நல்லது செய்வீங்க. ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும், இந்த காரியத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்க. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது நிறைய பின்னடைவு, காரியத்தடை வந்திருக்கும். இதிலெல்லாம் நீங்கள் எப்படி விடுபட முடியும் அப்படின்றத ஒரு குழப்பமாகவே இருக்கும். இந்த குழப்பம் தீரணும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது காரிய தடைகள், கஷ்டங்கள், இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமையில நீங்கள் தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். ஏன்னா உங்களோட அதிபதியே தட்சிணாமூர்த்தி தாங்க. அதனால வியாழக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வழிபட்டு பாருங்க. கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில நன்மை பிறக்கும். எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் பிறக்க தட்சிணாமூர்த்தி உறுதுணையா இருப்பாரு. உங்களுக்கு குரு பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் பெற்று நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதற்கு சரியான தீர்வு பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள், என்ன மாதிரியான அமைப்பு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான அமைப்பு பாதகமாக அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு இடம் மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் வருமானத்தில் இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இப்பொழுது படிப்படியாக குறையும். வருமானத்தில் சொல்லப்போனால் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. நிதி நிலைமை உங்களுக்கு சீராக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பெயர் நீங்கள் வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெற முடியும். தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து நடப்பதற்கு உண்டான அத்தனை சந்தர்ப்பமுமே கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு இந்த மாதம். தொடர்ந்து வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடையும் செய்யுங்க. நன்மை பல மடங்கு உயரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திறமையா செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. சொல்லப்போனால் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பண வரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் ஏற்படும். பொருள் சேர்க்கை கிடைக்கும். ஆனாலும் உறவினர்கள் கிட்ட வேணா கொஞ்சம் அடிக்கடி ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரையும் நீங்க எல்லோர்கிட்டையுமே அளவோடு பழகிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவுல கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திலையும் சரி, அதே போல் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்கிட்டையும் சரி, அடிக்கடி வீணாக வாக்குவாதம் வந்துச்சுன்னு அதை தவிர்த்துடுங்க. இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வரும். நண்பர்கள்கிட்ட எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல திருப்பத்தை கொடுப்பாங்க. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை துணை வழியில் உறவினர்கள் மூலம் மேலும் வாழ்க்கை துணை உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட குடும்பம் தொடர்பான முக்கியமான ஒரு காரியம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். அது பொன் பொருள் மற்றும் சொத்து சேர்க்கையாக கூட இருக்கலாம். அதிகரிக்கும் பொறுப்புகளின் காரணமாக உங்களுக்கு உடல் அசதியும் மன சோர்வும் ஏற்படும். எல்லா விஷயத்திலையுமே தலைமை பொறுப்பு உங்களை தான் தேடி வரும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளாலையுமே வீண் செலவுகள் ஏற்படலாம். அவங்களோட செயல்களில் நீங்கள் கவனமாக இருங்க. என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கண்ணை அவங்க மேலே வச்சுக்கோங்க. இதே வேலைக்கு போகிறீங்க அலுவலகத்தில் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் செய்யக்கூடிய சிறப்பான செயல்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சக ஊழியர்களுமே உங்களுக்கு உங்களோட வேலையில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் வேலையில் இடமாற்றம் கூட கிடைக்கும். அதுவும் நீங்கள் நினச்ச ஊர் அமைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் லாபமும் படிப்படியாக உயர்ந்து காணப்படும். ஆனாலும் முன்பின் தெரியாதவங்க கிட்ட மட்டும் ஏதாவது ஒப்பந்தம் போடுற மாதிரி இருந்தால் கவனமாக போடணும். ஷேர் மூலம் ஆதாயம் வந்து சேரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டம் நல்லதாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான நாட்கள் இந்த மாதத்தில் 16, 18, 21. அதே போல் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா 27, 28, 29. அன்றைய தினங்களில் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நல்லது. திடீர் வாய்ப்புகள் வரும். திடீர் வாய்ப்புகள் சரியா தவறா அப்படின்னு யோசிச்சு செயல்படணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி எந்த ஒரு வேலையுமே சந்திராஷ்டம தினத்தில் செய்யக்கூடாது. அதுவும் புதிய முயற்சியாக இருந்தால் தள்ளி வைக்கிறது நல்லது. இல்லை அன்னைக்கு தான் செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று அம்மன் வழிபாட்டை செய்துட்டு நீங்கள் அந்த விஷயத்தை தொடங்குங்க, நல்லது பிறக்கும். அதே போல் இந்த முன்பு ஒரு வழிபாடு சொன்னோம் இல்லையா, வியாழக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு. அதை நீங்கள் பரிகாரமாக எப்படி வழிபாடு செஞ்சால் எல்லா விதத்துலையுமே நன்மைகள் பெற முடியும், எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும், காரியத்தடை எப்படி விலகும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் அதுக்கு பரிகாரமாக எப்படி அந்த குரு பகவானை வழிபடணும் அப்படின்னு பார்த்தா, வியாழக்கிழமை நாளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யணும். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலராக இருந்தாலும் சரி, நீங்கள் குரு பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரசாதமாக இருந்தாலும் சரி, அதை நெய்வேத்தியமாக வச்சு வழிபடுவது நல்ல ஒரு முன்னெடுத்து கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மை பல மடங்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் நீங்கள் அனுமனுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலிசா படித்து வருவது பல வகையில் நன்மையையும் எந்த ஒரு விஷயத்திலையுமே வரக்கூடிய தடையை உடைத்தெறியக்கூடிய ஆற்றலும் அனுமனை போல பலமும் அதிகரிக்கும். அனுமனின் பரிபூரண அருளுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். ஏன்னா தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் அனுமன். அதனால தான் சனிக்கிழமையில அனுமன் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்து வருவதும் எல்லா விதத்திலையுமே நன்மையை உண்டாக்கக்கூடிய வழிபாடாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு விஷயத்தையுமே செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.